உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. இந்த கிரகங்களை பார்த்து அஞ்சாதவர்களே யாருமே இல்லை. சனி, ராகு, சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களுடைய இணைவு. அதே சமயத்துல சனி பகவான் ஆகப்பட்டது 30 வருடம் கழித்து ராகு பகவானோடு இணைய போகிறார். அப்ப அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது மார்ச் மாதம் 29ஆம் தேதி. இந்த ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது மே மாசம் 18ஆம் தேதி வருது. அந்த மே மாசம் 18ஆம் தேதி வரைக்கும் மார்ச் மாசம் 29ல இருந்து இந்த 50 51 நாட்கள் அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய ராஜயோக பலன் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு. அப்ப அந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சனி, ராகு, சுக்கிரன். அப்ப இதற்கு முன்னாண்ட சனி பகவான் ஆப்பட்டது சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 60% பேருக்கு நல்ல பலனை கொடுக்கல, ஒரு 40% பேருக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்தாங்க. அப்ப அந்த நல்ல பலனை கொடுக்காதவங்க குடும்ப வாழ்க்கையில கஷ்டப்பட்டாங்க. அவங்க செய்யக்கூடிய பார்ட்னர் சம்பந்தப்பட்ட தொழில கஷ்டப்பட்டாங்க. வம்பு, வழக்கு, கடன், சொத்தால பிரச்சனை, ஒரு மன நிம்மதி இல்லாமல் தொழில அலைச்சல், வியாபாரத்துல நஷ்டம், இது மாதிரி கஷ்டமெல்லாம் பட்டாங்க. சனி பகவான் ஒரு 7ஆம் இடத்துல இருந்து இந்த மாதிரி கஷ்டத்தை எல்லாமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு கொடுத்தாங்க. இப்போ அதே சனி பகவான் ஆகப்பட்டது 8ஆம் இடத்துக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாங்க. இப்ப நிறைய பேர் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி, சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி இப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா அந்த அஷ்டம சனியிலுமே அந்த சனி 8ஆம் இடத்துக்கு வர்றதுனாலையும் சில அதிர்ஷ்டங்கள் இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டமான பலன்களை இந்த பீரியடில் இந்த 51 நாட்களில் சனி பகவான் ராகுவோடு இணைந்து அந்த 50 நாட்கள்ல சிம்ம ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் மறக்க முடியாத அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத சில நல்ல பலன்களையும் இந்த சனியும் ராகுவும் சுக்கிர பகவானும் கொடுக்கவிருக்கிறார்கள். இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு 3ஆம் இடத்து அதிபதியும் 10ஆம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவான். அப்ப அந்த சுக்கிர பகவான் இன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அங்க உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. இந்த உச்ச பலத்தோடு இருப்பதே சிம்ம ராசிக்காரங்களுக்கு அற்புதமான அதிர்ஷ்டம். அப்ப இதனால திருமணம் நல்லா இருக்கும், மாம மச்சான் உறவு நல்லா இருக்கும், மனைவி வழியில கண்டிப்பாக மாமனார் மாமியார் மச்சனமார்கள் கொழுந்தியா இவங்க மூலியமாக சகாயம் சப்போர்ட் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட்ல நீங்கள் எதிர்பார்க்காத சப்போர்ட் எல்லாம் கிடைக்கும். அந்த சப்போர்ட்டின் மூலியமாக உங்க குடும்ப சந்தோஷம், உங்களுக்கு மன சந்தோஷம், மனசுக்கு ஆறுதல், ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஒரு சப்போர்ட் கிடைக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லைங்களா? அந்த சந்தோஷத்தை நீங்கள் அடைய போகிறீர்கள். அது போக இந்த ராகு பகவானுமே திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அப்ப அந்த ராகு பகவான் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில திடீர்னு முன்னேற்றத்தை கொடுப்பாரு, திடீர்னு ஒரு சக்சஸை கொடுப்பாரு, திடீர்னு ஒரு பண வரவை கொடுப்பாரு, திடீர்னு வேலையில ப்ரமோஷனை கொடுப்பாரு, திடீர்னு உங்க வேலையில இருக்கக்கூடிய சிக்கல் எல்லாத்தையுமே தீர்த்து வைப்பாரு, பிசினஸ்ல மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பாரு. நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபத்தையுமே பிசினஸ்ல ராகு பகவான் அள்ளி கொடுப்பார். வியாபாரமா இருந்தாலும் சரி, பிசினஸா இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, இதுல நீங்கள் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நடக்க போகிறது. இது போக சனி பகவான், இந்த சனி பகவான் ஆப்பட்ட உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருந்தாலுமே உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இருக்கிறாங்க, அந்த ராகுவோடையும் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டம். அப்ப திடீர் அதிர்ஷ்டம்னா என்ன? கண்டிப்பாக உங்களுக்கு வேலையில சில மாற்றங்கள், அதுபோக வெளிநாடு போகக்கூடிய அளவுக்கு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த வாய்ப்பு திடீர்னு வரும். அது போக உங்களுக்கு பிசினஸ்ல ஏதோ ஒரு பெரிய கேபிட்டல் யாரோ ஒருத்தர் மூலியமா கண்டிப்பா கிடைக்கலாம். உங்களுடைய பிசினஸோ உங்களுடைய வியாபாரமோ வளரக்கூடிய அளவுக்கு ஏதாவது உங்களுடைய பழக்க வழக்கத்துல கண்டிப்பாக அந்த மாதிரி உதவிகள் கிடைக்கும். அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலுமே அந்த கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகி அந்த கஷ்டத்திலிருந்து ஒரு தீர்மானம் கிடைச்சு அதன் மூலியமாக ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருக்கிறது. அஷ்டம சனியே இருந்தாலும் அந்த அஷ்டம சனி கண்டிப்பா சனி பகவானால கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்புகள் கொடுக்கும். அந்த பாதிப்புகள் எல்லாத்தையுமே சரி செய்து ராகு பகவானாலும் சுக்கிர பகவானாலும் கண்டிப்பாக நீங்கள் மேல போகிறீர்கள், கஷ்டத்திலிருந்து மேல போறீங்க. அப்ப அந்த சனி பகவானால அதிர்ஷ்டமும் உங்களுக்கு உருவாகும், ராகு பகவானால உயர்வு கிடைக்கும், சுக்கிர பகவானால ராஜயோகம் கிடைக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகிறது. நீங்க 10 பேர் இருக்கிற இடத்துல நீங்க இருந்தாலுமே தனியா தெரிவிங்க. இதற்கு முன்னாண்ட நீங்க எதுலையுமே ஒரு முடிவெடுத்தா ஸ்ட்ராங்கா எடுப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்லா இருக்கும். நீங்க 10 பேர்த்துக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். சமூக சேவை. அப்போ ஓடி ஓடி உங்களுக்கு ஊருக்கு எல்லாத்தையுமே உழைச்சு உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இல்லை, ஒரு நல்ல திருப்தி கிடைக்கல அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது. அது போக இந்த சித்திரை மாதத்திலும் சூரிய பகவான் உச்சமடைகிறார், உங்களுடைய ராசிநாதன். அந்த பீரியட்ல உங்களுக்கு அரசியல் செல்வாக்கு இல்லைன்னா வேலை விஷயத்துல உங்களுடைய தன்மானம் இதெல்லாமே உயரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பீரியடில் மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க, மகம்ங்கிறது கேது. அப்ப அந்த கேது பகவானுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது அந்த கேது உங்களுடைய ஜென்மத்துக்கே மே மாசம் 18ஆம் தேதி வர்றாங்க. அதற்கு முன்னாண்ட உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல இருப்பாங்க. அப்ப 2ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு தோஷத்தை உருவாக்கக்கூடிய காலகட்டத்துல இருந்தாலுமே அந்த குரு பார்க்கறதுனால அந்த கேது தோஷத்தை செய்ய மாட்டார். அப்ப அந்த மகம் நட்சத்திரத்துல இருக்கிறவங்க அந்த கேதுனுடைய எந்த தொந்தரவும் இல்லாமல் கண்டிப்பாக குடும்பம் நல்லா இருக்கும், சுபகாரியங்கள் நடக்கும், திருமண காரியங்கள் நடக்கும். இதெல்லாமே உங்க வாழ்க்கையில் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப அருமையா இருக்குது. இது போக பாத்தீங்கன்னா மகம் பூரம் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக இந்த பீரியட்ல அவங்க மனசு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு அவங்க ஆசைப்பட்டது எல்லாத்திலையுமே நல்ல விதமான முன்னேற்றம் கண்டிப்பா கிடைச்சது வரும். ஒரு வீடு கட்டலாம், ஒரு இடம் வாங்கலாம், ஒரு திடீர் மாற்றங்கள் கிடைக்கலாம், அவங்க நினைச்ச பிஸ்னஸ் பண்ணலாம். இது மாதிரி வாய்ப்புகள் அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். மகம், பூரம், உத்திரம். உத்திரங்கிறது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த சூரிய பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது இவங்களுக்கு வந்து அந்த நேர்மைக்கோசரம் இல்லை இவங்களுடைய அந்த ஒரு வேலை செய்யறாங்கன்னா ரொம்ப கரெக்டா செய்வாங்க, எதையுமே எதிர்பார்க்காமல் செய்வாங்க. அப்படிப்பட்டவங்க இவங்களுடைய நேர்மைக்கு கண்டிப்பாக ப்ரமோஷன் கிடைக்கும், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், வேலையில நல்ல திருப்தி கிடைக்கும், பிஸ்னஸ்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இவங்க வாழக்கூடிய வாழ்க்கையில ஒரு நல்ல அர்த்தம் இருக்கும். இவங்களால இவங்க மக்களும் நல்லா இருப்பாங்க. மக்கள் மூலியமாக இவங்க சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு சில முக்கியமான நிகழ்ச்சிகளும் உங்க வாழ்க்கையில நடக்கும். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இந்த டயத்துல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா கண்டிப்பாக அந்த சனி பகவானையே கும்பிடுங்க. அந்த சனி பகவானை கும்பிட்டு வரும்போது அது சனிக்கிழமை நாள்ல சனி பகவானை கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மலை போல் கஷ்டங்கள் இருந்தாலும் பனி போல் நீங்கும். சனி பகவானையும் ஆஞ்சநேயரையும் மறக்காமல் இந்த பீரியட்ல கும்பிடுங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நீங்க எல்லாரும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கிறது நல்ல விஷயம். உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய தசா புத்திகள் தான் உங்களுடைய தலை விதியை நிர்ணயம் பண்ணும். அதனால உங்களுடைய தசா புத்திகளையும் பார்த்துக்கிறது நல்ல விஷயம். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.